ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி எட்டு. கோ அதி பிரயாசோ அசுர பாலகா ஹரேர் உபாசனே சர்வஹிருதி சித்ரவத் சதம் ஸ்வஸ்யாத்மனக சக்யூரசேஷதேகினாம் சாமான்யத கிம் விஷய உபபாதனை. டிரான்ஸ்லேஷன். நண்பர்களே, அசுரகுமாரர்களே, பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அவரது பரமாத்மா அம்சத்தில் அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களிலும் எப்போதும் வாசம் செய்கிறார். உண்மையில் அவர் அனைத்து ஜீவன்களுக்கும் நண்பரும் அவர்களது நலம் விரும்பியும் ஆவார். மேலும் பகவானை வழிபடுவதில் எந்த சிரமமும் இல்லை. அப்படியானால் மக்கள் ஏன் அவரது பக்தி தொண்டில் ஈடுபடாமல் இருக்கிறார்கள்? அவர்கள் ஏன் புலன் இன்பத்திற்குரிய செயற்கையான பொருள்களை தேவையின்றி உற்பத்தி செய்வதில் அதிக விருப்பம் கொண்டுள்ளனர்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் பாதி போன ஆடியோவில் பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஆகவே பரமபுருஷ பகவானுடன் தொடர்பு கொள்வதில் எந்த சிரமமும் இல்லை. ஒருவன் ஒன்பது வித பக்தி தொண்டின் முறைகளில் அல்லது ஒரே ஒரு முறையினால் கூட பகவானுடன் உடனே தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம் பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்பது, கீர்த்தனம் பகவானின் பெருமைகளை பாடுவது, விஷ்ணு ஸ்மரணம் பகவானை நினைத்து கொண்டிருப்பது, பாத சேவனம் பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்வது, அர்ச்சனம் விக்கிரக வழிபாடு செய்வது, வந்தனம் பூஜைகள் செய்வது, தாஸ்யம் சேவகனாக தாசனாக பக்தி செய்வது, சக்கியம் நண்பனாக பக்தி செய்வது, ஆத்ம நிவேதனம் தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் பகவானுக்காக அர்ப்பணிப்பது. இந்த ஒன்பது வித பக்தியில் எப்படி வேண்டுமானாலும் ஒருவன் பகவானுடன் உடனே தொடர்பு கொள்ளலாம். ஆகவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்வதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் நரகம் செல்வதற்கு பெரும் முயற்சி தேவைப்படுகிறது. தீய உடலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாட்டம், மது அருந்துதல் ஆகியவற்றின் மூலம் நரகம் செல்ல விரும்பும் ஒருவன் பல பொருள்களை, செல்வத்தை சேகரிக்க வேண்டி உள்ளது. தீய உடலுறவுக்காக அவன் விலைமாதர் இல்லங்களை கட்டுவதற்கு தேவையான பணத்தை சேகரிக்க வேண்டி உள்ளது. மாமிசம் உண்பதற்கு கசாப்பு கடைகளையும் சூதாட்டத்திற்கு கேளிக்கை விடுதிகளையும் ஏற்பாடு செய்ய வேண்டியுள்ளது. மது அருந்துவதற்கு பல சாராய தொழிற்சாலைகளை அவன் திறக்க வேண்டியுள்ளது. ஆகவே நரகம் செல்ல விரும்பும் ஒருவன் அதிக செலவு செய்து அதிக முயற்சியை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனால் பகவானை அடைய விரும்பும் ஒருவனுக்கு கடினமான முயற்சி தேவையில்லை. பகவான் கிருஷ்ணரை அடைவதற்கு ஒருவனால் தனியாக எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வாழ முடியும். அவன் கீழே அமர்ந்து பகவானை தியானித்து பகவான் கிருஷ்ணரை பற்றி கூறுவதும் கேட்பதுமே போதுமானதாகும். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணரை அணுகுவதில் எந்த சிரமமும் இல்லை. அடந்தகோபீர் விஷதம் தமிஷ்ரம். புலன்களை அடக்க முடியாத காரணத்தால் நரகம் செல்வதற்கு ஒருவன் பெருமுயற்சியை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனால் அறிவுள்ள ஒருவரால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் அருளை மிக சுலபமாக அடைந்துவிட முடியும். ஏனெனில் பகவான் எப்போதும் அவனு அவன் உடனேயே இருக்கிறார். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. பகவானை பற்றி கேட்பதும் பகவானின் புனித நாமங்கள் பாடுவதும் பகவானின் நினைவில் இருப்பதும் என்ற எளிய முறையினாலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தயா பிரயச்சதி ததகம் பக்தி உபஹிருதம் அஷ்னாமே பிரயதாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ பூவோ பழமோ அல்லது நீரோ அளித்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். அதனால் ஒருவனால் எந்த இடத்திலும் பகவான் கிருஷ்ணரை தியானிக்க முடியும். இவ்வாறாக பிரகலாதன் பிரகலாத மகாராஜா சிரமமில்லாமல் பரமபதத்தை அடையக்கூடிய இந்த வழியை ஏற்றுக்கொள்ளும்படி தன் தோழர்களான அசுரகுமாரர்களுக்கு அறிவுரை கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.